தம்முடைய ஒரே பேறான குமாரனை உங்களுக்காக எனக்காக தந்ததனுடைய அன்பு எவ்வளோ அதிகமானது. அவரை நாம் நேசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் மேல் அன்பு கூற நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்க வேதத்துல வாசித்து பார்த்தீங்கன்னா யோவான் சுவிசேஷம் ஸ்தோத்திரம் இருபத்தி ஒன்னாம் அதிகாரத்தின் பதினைந்தாம் வசனத்துல நேசிக்கிறியா? ஏன்னா பேதுருவுக்கு இப்போ அவங்க தான் எல்லாரும் தான் ஆண்டவருக்கு சீசர்கள். ஆனா பேதுரு மாத்திரம் ஆண்டவர் ஸ்பெசிபிக்கா கேட்கிறாரு, இவர்களிலும் அதிகமா என்ன நீ நேசிக்கிறாயா? இன்னைக்கு உங்களை என்னையும் பார்த்து ஆண்டவர் கேட்டா நம்மகிட்ட என்ன பதில் இருக்கு? நம்மகிட்ட என்ன பதில் இருக்கு? யோசிங்களேன். இந்த வார்த்தை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, உங்க உள்ளத்துல இந்த கேள்வி வரட்டும், உங்களை உங்க உள்ளத்துல இந்த வார்த்தை உங்களை நோக்கி சொல்லப்படட்டும். என்ன பதில் நம்மிடத்துல இருக்கு? இல்லப்பா, நேத்து வரைக்கும் நான் என் குடும்பத்தை நேசிச்சேன், என் பிள்ளைகளை நேசிச்சேன், உலகத்தை நேசிச்சேன், உலகத்தின் பொருள்களை நேசிச்சேன். ஆனா உங்களை நான் நேசிக்க நான் குறைபட்டிருக்கிறேன். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுத்து ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம்.